இன்னும் இருக்க கடையில போய் காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? இவள்கிட்ட ஒரு வேலையை சொல்லதுக்கு பதிலா நம்மளே செஞ்சிடலாம் போலக்கு. இனிமே எப்போ காய்கறியை வாங்கிட்டு வந்து கூட்டு வச்சு சோற திங்கன்னு தெரியல. இன்னைக்கு மதியானம் சாப்பாடு அவ்வளவுதான். இவளை நம்பினா பட்டினி தான் கிடக்கணும் போல. காலையில இறங்கி போனவா எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. எவ கூட இருந்து கதை விட்டுட்டு இருக்காளோ. வயிறு வேற பசிச்சுட்டே இருக்கு. எப்படியும் சோத்தை பொங்கி வச்சுட்டு போயிருப்பா. பேசாம சோத்துல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி கஞ்சியாட்டாவது குடிச்சிருவோம். இன்னும் எவ்வளவு நேரம் பசியிலே எப்படி இருக்கிறதுக்கு? எத்தே வந்துட்டியா? கடைக்கு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு? இந்த பக்கத்துல இருக்க காய்கறி கடைக்கு போய் கொஞ்சம் போல காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? காலையில போனவா இப்பதான் வந்து நிக்கா. ஒரு வயசானவ வீட்டுல இருக்காளே, அவளுக்கு நேரத்துக்கு சோறு கொடுக்கணுமே, ஒரு எண்ணமும் கிடையாது. எத்தே நீங்க பேசாதுங்க, உங்க மேல நான் கோவத்துல இருக்கேன். என்னது என் மேல நீ கோவத்துல இருக்கிறியா? நீ வெளியில போய் ஊர் சுத்திட்டு வந்ததுக்கு நான் தான் உன் மேல கோவப்படணும். ஆமா, காய்கறி வாங்க தானே கடைக்கு போனா, புறவையா கையை வீசிட்டு வந்திருக்கா. காய்கறி எல்லாம் எங்க? எத்தே நீங்க என்கிட்ட என்னெல்லாம் வாங்க சொன்னீங்க? 1 கிலோ தக்காளி, 1 கிலோ உருளைக்கிழங்கு, 1 கிலோ உள்ளி வாங்க சொன்னேன். ஆ வாங்க சொன்னீங்கல்ல. நானும் நம்ம ஊர்ல உள்ள கடையில இருந்து சுத்தி உள்ள எல்லா கடைகள்லையும் கேட்டு பார்த்துட்டேன். எந்த கடையிலையும் 1 கிலோ சைஸ்ல உள்ளியும் இல்லை, உருளைக்கிழங்கும் இல்லை, தக்காளியும் இல்லை. 1 கிலோ சைஸ்ல வேணும்னா நம்ம தான் ஆர்டர் பண்ணி செய்யணும். கடை கடையா ஏறி இறங்கி எனக்கு கால் வலி வந்தே தான் மிச்சம். உன்னை சொல்லி உன்னை குத்தம் இல்லாட்டி உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பத்தியா, என்னதான் சொல்லணும்? உன்னை வாங்காம கையை வீசிட்டு வந்துட்டா. இப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது? சாப்பாட்டுக்கு சாப்பாடு தான் சாப்பிடணும் அத்தே. சாப்பாடு சாப்பிடறதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கூட்டு ஒண்ணும் இல்லாம வெறும் சோத்தையா அள்ளி தின்ன முடியும்? போ போய் சோத்துல கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி 2 உப்பை போட்டாது கொண்டு வா, கஞ்சியாவது குடிக்க. இருங்க கொண்டு வரேன். நம்ம இப்ப என்ன பண்ணிட்டோம்னு இந்த கிழவி ஓவரா சத்தம் போட்டுட்டு கிடக்கு. இருக்கட்டும், சீக்கிரத்திலே கிழவிக்கு ஒரு பாயசத்தை போட வேண்டியதான். எத்தே இந்தாங்க நீங்க கேட்ட கஞ்சி. என்னட்டி இது வெறும் கஞ்சியை கொண்டு வந்திருக்கா? எத்தே நீங்க தானே சொன்னீங்க சோத்துல கொஞ்சம் தண்ணி ஊத்தி எழுவுல உப்பு போட்டு கொண்டு வாணி, அதான் கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் சரிதான், கடிக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா தானே நல்லா இருக்கும். ஓ கடிக்கிறதுக்கா? ஒரு நிமிஷம் இருங்க அத்தை, இப்ப வாரேன். எத்தே கடிக்கிறதுக்கு கேட்டீங்கல்ல, இந்தாங்க இதை கடிச்சுக்கிடுங்க. அட பைத்தியக்காரி, கடிக்கிறதுக்கு உள்ளிய கேட்டா ஸ்கேல தூக்கிட்டு வந்திருக்கா. பைத்தியக்காரனிய சொல்றிய? ஐயோ மண்டை போச்சே. வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே, பைத்தியக்காரியாம்ல பைத்தியக்காரி.